Pandian Stores சீரியல்ல இந்த பக்கம் என்னடானா நம்ம ராஜிய கூப்பிட்டு வச்சு குமாரவேலோட அம்மா கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா ராஜி இருந்துகிட்டு இந்த விஷயத்துல நான் என்ன செய்ய முடியும், அண்ணன் பண்ணுனது மிகப்பெரிய தப்பு இல்ல, இப்ப என்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. அவன் செஞ்சது தப்பு தான், நான் மட்டும் என்ன ரைட்டு நான் சொல்றேன், இருந்தாலும் அவன் ஜெயிலுக்கு போகணுமா அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னால வந்து அண்ணனோட வாழ்க்கையை மட்டும் பார்க்க முடியாது, அந்த பக்கம் ராஜியையும் பார்க்கணும்ல, அவங்க தானே என்னோட குடும்பம் அப்படிங்கிற மாதிரிலாம் ராஜி பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட உடனே இவங்களுக்கு பயங்கரமா கோபம் வருது. ஏண்டி இது நாள் வரைக்கும் இங்க இருந்துட்டு இப்ப அங்க போன உடனே அதுதான் உன் குடும்பமா அப்படின்னு பயங்கரமா ராஜிய திட்டிவிட்டு அங்க இருந்து கோவிச்சுக்கிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம செந்தில் இன்னும் வீட்டுக்கு வரலையே அப்படின்னு எல்லாருமே என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அவன் என்ன வேலைக்கு தானே போயிருக்கான் அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. ஆனா பாண்டியன் இருந்துகிட்டே வேலை முடிஞ்சு நேரா நேரத்துக்கு வீட்டுக்கு வரக்கூடாதா அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்கும் பொழுதே வெளியில செந்திலோட வாய்ஸ் கேக்குது. வெளியில ரெண்டு பேர்த்த கூப்பிடுறாங்க. உடனே நம்ம கதிரும் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பழனியும் வெளியில போய் பார்த்தா ஒரு துணிக்கடையே கொண்டு வந்திருக்கிறாப்புல நம்ம செந்தில். ஆளுக்கு பத்து பாக்ஸா தூக்கிட்டு போய் உள்ளார போட்டா அப்படியே குமிஞ்சு கிடக்குது. என்னடான்னு பார்த்தா முத மாச சம்பளத்துல எல்லாருக்குமே கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தூக்கி தூக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம செந்தில். கடைசியில பாண்டியனுக்கு வாட்ச் கொடுக்கும் பொழுது சும்மா லெப்ட் அண்ட் ரைட் வாங்கி விட்டுறாரு. நம்ம தான் ஏற்கனவே ப்ரொமோல பார்த்தோம்ல, இப்படி வாங்கின சம்பளத்தெல்லாம் கொஞ்சம் கூட சேர்த்து வைக்காம பொறுப்பே இல்லாம தாம் தூம்னு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த பொண்ணு வேறையா இவனை நம்பி லோன் வேறையா பத்து லட்சம் போட்டிருக்கா, அதெல்லாம் எப்ப இவன் அடைக்க போறான் அப்படின்னு திட்டிட்டு அந்த வாட்சையும் வாங்காம போயிடுறாப்ல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா ரூமுக்குள்ள போயிட்டு நம்ம செந்தில ரெண்டு வாட்சையும் எடுத்து தான் கையிலேயே போட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல. அங்க வர்ற மீனா செந்திலுக்கு அட்வைஸ் பண்றாங்க. ஆனா அட்வைஸ நம்ம செந்தில் தான் இப்ப கேட்கறதா இல்லை இல்லையா, ஸோ பட்டு திருந்துட்டோம் அப்படின்னு தான் நம்ம தோணுது. ஸோ கடைசியில நம்ம மீனாவுக்கும் ஒரு கிஃப்டை தூக்கி கொடுக்குறாப்புல நம்ம செந்தில். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்ல என்னதான் நடக்க போகுது.